அலங்கரிக்க வருகிறார் திருச்சியைச் சேர்ந்த ராம்குமார் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராம்குமார், திருச்சியிலேருந்து வரேன். இந்த ஜோதிடத்தை எனக்கு முதல்ல கற்றுக் கொடுத்த குருநாதர் வந்து திருச்சியை சேர்ந்த ராஜேஷ் கண்ணா அவர்களுக்கு எனது நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா எடுத்தோடனே நன்றியை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் ரெண்டு பேர்த்துக்கு நன்றி சொல்லணும் இந்த ஜோதிடம் நான் கற்றுக்கிறதுனால. முதல் குருநாதர் வந்து திருச்சியை சேர்ந்த ராஜேஷ் கண்ணா அவர்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய வைரத்தை உனக்கும் ஜோதிடம் வரும் அப்படின்னு எடுத்து கொடுத்தாங்க. அந்த வைரத்தை பட்டை தீட்டினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டாம் குருநாதர் நம்ம அம்மா திருமதி காளீஸ்வரி அவர்கள். இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தில் நான் கற்றுக்கிட்டதுனால ஓரளவுக்கு நான் ஜோதிடம் சொல்கிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். காளீஸ்வரி அம்மாட்ட நான் பயின்ற பிறகு நிறையா ஜோதிடத்தில் நிறையா நுட்பங்களை வந்து நிறையா கற்றுக்கிட்டேன். நான் இன்றைக்கி பேசக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, சூரியன் வந்து 1ஆம் பாவகத்திலேருந்து 12ஆம் பாவத்து வரைக்கும் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற தலைப்பில் பேச போகிறேன். ஏன் சூரியனை எடுத்துக்கிட்டோம்னா, நவக்கோள்களின் நாயகன் சூரியன். அப்போ அந்த நாயகனை பற்றி பேசி ஆரம்பித்தோம்னா நல்லா இருக்கும்ட்டு ஆரம்பிக்கிறேன். கருத்தரங்களை முதல் முதல் கலந்துக்கிறது இதுதான். என்னோடய குருநாதர் திருமதி காளீஸ்வரி அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கணும். நீங்கள் வந்து பேசுங்க, மேடையில் தைரியமாக பேசுங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஊக்கம் கொடுத்தாங்க, மோட்டிவேஷனல் பண்ணாங்க. அந்த தைரியத்தில் வந்திருக்கேன். இந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா பித்திருக்காரகன், லக்கணக்காரகன்னு சொல்லலாம். ஏன்னா லக்கணத்தை குறிக்கிறப்பே வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட விஷயம் வந்து தேவை. ஒரு ஜாதகனுக்கு லக்கணம் குறிக்கணும்னா மெயினாக சூரியன் தேவை. லக்கணம்னா என்னன்னா, ஒரு குழந்தை பிறக்கிறப்ப சூரியன் அந்த பூமி மேலே விழுது பார்த்தீங்களா, அந்த புள்ளி அடிப்படையில் தான் லக்கணத்தை குறிக்கிறாங்க ஜாதகருக்கு. அப்போ அதனால தான் இந்த சூரியனை எடுத்து நான் இன்றைக்கி பேச வந்திருக்கேன். சூரியன் வந்து முதல் பாவகத்தில் இருந்தா, இப்போ இதை நம்ம எப்படி இந்த ஜோதிடத்தை வந்து எப்படி அணுகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலன் சொல்கிறப்ப எந்த கிரகத்தை எடுத்துக்கிறோமோ அதோட காரகத்துவத்தை மெயினாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஒவ்வொரு பாவகத்தோட காரகத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். அப்போ பாவகத்தோட காரகத்துவத்தையும் கிரகத்தோட காரகத்துவத்தையும் எடுத்து பலன் சொன்னோம்னா நல்லா சிறப்பாக வரும். இந்த ஜோதிடம் படிக்கக்கூடிய புதிய மாணவர்கள்லாம் இந்த அடிப்படையில் நீங்கள் பயின்றுக்கிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஜோதிடம் ஃபுல்லாக கற்றுக்கலாம். ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இந்த ஜோதிடம் என்பது பெரிய கடலுங்க, சமுத்திரங்க.
சமுத்திரம், இறைவனால் படைக்கப்பட்ட நீர் வந்து 73%. அப்போ இந்த நீரோட சதவீதம் அந்த உலகத்தில் 73% இருக்குன்னா, அந்த நீருக்குள்ளே தேடி கடலில் மூழ்கி முத்த எடுக்கிறவங்க ஒரு சிலர் தான். இந்த ஜோதிடத்தை இறக்கும் தருவாய் வரைக்கும் நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்கணும். நிறைய விஷயங்கள் படிக்க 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 புதிய விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது, நம்ம வந்து நம்மளோட லைஃப்பில் ஒவ்வொரு தசா புத்தியில் என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சிருங்க. ரைட். அப்படிங்கிறப்ப இந்த சூரியன் வந்து லக்கணத்தில் இருந்தால், இந்த லக்கணங்கிறது ஜாதகரை பற்றி குறிக்கிறதுங்க. இந்த ஜாதகரை பற்றி குறிக்கிறப்ப அவரோட நடை, உடை, பாவனை இதை பற்றி பேசலாம். இப்போ சூரியனாவே ஒளி பொருந்திய கிரகம். இப்போ அவர் வந்து ட்ரெஸ் போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உடை உடுத்தினார்னா ரொம்ப மிடுக்காக இருக்கும், அயன் பண்ணி தான் போடுவார். ஜாதகர் வந்து ஒரு புகழ்மிக்கவராக இருப்பார். இதே சூரியன் வந்து ரெண்டாம் பாவகத்தில் இருந்தால், ரெண்டாம் பாவகம் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனம், வாக்கு, குடும்பம். அப்போ சூரியன் அங்கே இருக்கிறப்ப என்ன செயல் புரியும்? தனம்னா பொருளாதாரம். பொருளாதாரம் எது மூலமாக வரும்? சூரியன் வந்து அரசியல், அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்வது மூலமாக ஜாதகருக்கு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வாக்கு எப்படிங்க இருக்கும்? வாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டராக தான் சொல்லுவார், கட்டளை இடுவார். அந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால எதுவுமே வந்து கட்டளையிட்டு அவரோட இதை வந்து பலனை அனுபவிச்சுக்குவார். அந்த குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா தந்தையோட அதிகாரம் தான் அதிகமாக இருக்கும். மூணாம் பாவகத்தில் சூரியன் இருந்தால் அதோட பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாம் பாவகத்தில் தைரியம், வீரியம், முயற்சி ஸ்தானம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா எதை முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக அது 100% வெற்றியை கொடுக்கும். அப்போ மூணாம் இடத்துல வந்து அவர் சூரியன் இருந்தால் பாவகத்தில் அந்த ஜாதகர் வந்து முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். ரொம்ப தைரியசாலியாக இருப்பார், எந்த செயல்லையும் வந்து துணிஞ்சு செய்வார். இதே சூரியன் வந்து நான்காம் பாவகத்தில் இருந்தால், நான்காம் பாவகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாயை குறிக்கும், வீடு, வண்டி, வாகனம் இதை பற்றி குறிக்கும். அப்போ இதே நான்காம் பாவகத்தில் சூரியன் இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த தாய் வழி வந்து அந்த தாய் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாராச்சும் அரசியல், அரசு சம்மந்தப்பட்டதில் செல்வாக்கு மிக்கவராக இருப்பாங்க. அந்த ஜாதகரோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து சூரிய ஒளி படக்கூடிய இடத்துல தான் அவர் வீடு கட்டியிருப்பார். நீங்கள் எங்கே வேணாலும் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். நான்காம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடிய ஜாதகரோட வீட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பகலில் சூரிய வெளிச்சம் இருக்கிற மாதிரி தான் அவர் வந்து வீட்டு அமைப்பு இருக்கும்.
மோஸ்ட்லி வந்து வீடு அமைக்கிறப்ப வந்து சூரிய ஒளி வந்து வீட்டுக்குள்ளே இருந்தால் தான் அந்த வீட்டில் வந்து சுபிச்சம் இருக்கும். அப்போ நம்ம வீடு கட்டுறப்பெல்லாம் அந்த வாஸ்து ஜோதிடர் வந்து அந்த ஜோசியம் பார்க்குறவங்க அடிஷ்னலாக வாஸ்து கற்றுக்கிட்டிங்கன்னா நல்லது. இந்த நம்ம ஜோதிட கலையிலே அந்த வாஸ்து வந்துருங்க. நீங்கள் தனியாக கற்றுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஜோதிட கலையிலே வாஸ்து இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் வீட்டில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகரோட வீட்டில் சூரிய ஒளி கண்டிப்பாக இருக்கும். அதுமாரி தான் வீடு இருக்கும் அவரோட வீடு. இந்த 5ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் 5ஆம் பாவகம் எதை குறிக்கிறது? குழந்தை, பூர்வ புண்ணியம், குலதெய்வத்தை பற்றி குறிக்கிறது. இப்போ 5ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு மொதல் குழந்தை மோஸ்ட்லி 99% ஆண் குழந்தையாக தான் இருக்கும். மொதல் குழந்தை 99% ஆண் குழந்தையாக தான் இருக்கும். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு அந்த ஜாதகருக்கு. குலதெய்வ அனுக்கிரகம் உண்டு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அவங்க தாத்தா பாட்டி, அவங்க தகப்பனார், இந்த ஜாதகரோட தகப்பனார், இவங்களோட சப்போர்ட்லாம் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு உண்டு. நீங்கள் இந்த குழந்தை விஷயத்தில் நம்ம எடுக்கிறப்ப அந்த ஜோதிடர்கள்லாம் மெயினாக குருவை தான் பார்க்குறாங்க. குரு வந்து குழந்தைக்கான காரகம் தான். ஆனால் குழந்தையை உருவாக்கக்கூடிய காரகன் யார்? சூரியன். அது நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஜோதிடத்தில் நம்ம பலன் சொல்கிறப்ப ஜோதிடத்தில் சூரியன் எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். இந்த ஒரு ஜாதகர் நம்மள்கிட்ட வந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும்னு நீங்கள் ஈஸியாக ஜோதிடத்தை வச்சு எடுத்த உடனே கணிச்சிடலாங்க. சூரியன் 6 பாவகத்துக்குள்ள உள்ள இருந்துச்சுன்னா குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். 6 பாவத்துக்கு மேலே சூரியன் 6ஆம் பாவகம் 7, 8, 9, 10, 12 போயிடுச்சுன்னா குழந்தை பாக்கியம் குறைவு அப்படி. கடன், நோய், பகை. இதில் பார்த்தீங்கன்னா சூரியன் அங்கே இருந்துட்டாருன்னா, அதாவது 6ஆம் பாவகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அசுப கரகம் இருந்துட்டுன்னா அந்த பாவத்தோட இதெல்லாம் குறைச்சிடுவார். இதே ஒரு சனி இருந்தாருன்னு வச்சுங்களேன், கடன்லாம் குறைப்பார். ஆனால் சூரியன் வந்து சுப அசுப இது, அதாவது பாதி பாவி பாதி இது நல்லது செய்யக்கூடியவர், நல்லது கெட்டது கலந்தவர் வந்து சூரியன். அப்போ இவர் வந்து ஒரு சுப கிரகம், பாதி அசுப கிரகம். இவர் இருந்தார்னா கடனை எப்படி ஏற்படுத்துவார், அந்த கடனை எப்படி அடப்படுமா அடப்படாதா அப்படின்னு நம்ம 6ஆம் பாவத்தில் இருக்கும்னு சொன்னோம்னு வச்சுங்களேன். இந்த சூரியன் வந்து அரசு அரசியல் சம்பந்தப்பட்டது அப்போ அரசு சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்கள் பேங்கில் லோன் வாங்கினாருன்னா அதை அடைச்சிடுவாருங்க. ஆனால் அதே ஜாதகர் 6ஆம் இடத்துல சூரியன் இருந்து பிரத்தியாரிடம் அரசு சம்பந்தம் இல்லாத மற்றவங்கள்ட்ட வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு பணம் வாங்குறாருன்னு வச்சுக்கலாம், கடன் ஆயுசு ஃபுல்லாக அவர் கடன்லே ரொம்ப மூழ்கிடுவார். அது மாதிரி 6ஆம் பாவத்தில் சூரியன் இருக்கிறவங்க கடன் வாங்குறப்ப கொஞ்சம் யோசித்து வாங்குங்க. அவருக்கு வயிறு சம்பந்தமான நோய் இருக்குங்க 6ஆம் பாவத்தில் சூரியன் இருந்துச்சுன்னா.
அடுத்தது 7ஆம் பாவகத்துக்கு போவோம். 7ஆம் பாவகம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா 7 தாங்க முக்கியம். ஒரு ஜாதகர் இருக்கான், அவன் எப்போ பரிபூரணம் அடைகிறான், எப்போ முழுமை அடைகிறான்னா, எந்த ஒரு உயர், அதாவது மனிதர்களில் எப்போ முழு மனிதன் ஆகிறானா, திருமணம் செய்தால் மட்டுமே முழு மனிதன் ஆகிறான். அப்போ இந்த 7ஆம் பாவகம் திருமணத்தை பற்றி குறிக்கிறது. அப்போ 7ஆம் பாவகத்தில் சூரியன் இருக்கிறப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறப்ப நம்ம அந்த அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா, நீங்கள் மோஸ்ட்லி இந்த ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமே ஒரு வீடை வந்து பார்க்கும், 7ஆம் வீட்டை பார்க்கும். அப்போ எவ்வளோ முக்கியம் பார்த்துங்க அந்த திருமண வாழ்க்கை. அதுக்கு தான் 7ஆம் இடத்துல வச்சுருக்காங்க. 7ஆம் இடத்தில் சூரியன் இருந்துச்சுன்னா மனைவி, வரக்கூடிய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட செல்வாக்கு மிக்க இடத்துல இருந்து அந்த மனைவி வருவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு கூட்டாளியால் நற்பலன் உண்டு, கூட்டாளியால் நற்பலன் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த 7 வந்து முக்கியங்க ஜோதிடத்தில். ஏன்னா சூரியன் பகவான் வலம் வரக்கூடிய அந்த ரதத்தில் எத்தனை குதிரை இருக்குது? 7 குதிரைகள் இருக்குது. வானவில்லோட நிறம் எத்தனை? 7. லோகங்கள் எத்தனை? மேலோகம் 7, கீழோகம் 7. திருப்பதி ஏழுமலையான் எங்கே உட்காந்துருக்காரு? ஏழுமலையான்ட்டோம், 7 மலைக்கு மேலே தான் உட்காந்துருக்காரு. இந்த 7ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 777. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் போயிட்டுருக்கிறப்ப காரோ டூ வீலரோ 777 அன்றைக்கி நம்பர் பார்த்தீங்கன்னா இப்போ 4 நம்பர் இருக்குது. 4 நம்பர் இருக்கிறதுல இப்போ 4777 இருக்குது. இந்த 444 777, இந்த 777 லாஸ்ட்டு 3 நம்பரை மட்டும் எடுங்க. 777ன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி உங்களுக்கு சுபிச்சம்னு அர்த்தம் நியூமராலஜியில். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஜோதிடம் கற்றுக்கிறவங்க, ஜோதிடர் சொல்லக்கூடியவர்கள் நியூமராலஜியே எடுத்துக்கலாம். ஜோதிடத்துலேருந்தே நமக்கு விஷயம் கிடைக்கும், வாஸ்துவும் கிடைக்கும். ரைட். இப்போ சூரியன் வந்து 8ஆம் பாவகத்தில் இருந்தால், 8ஆம் பாவகம் மறைவு ஸ்தானங்கும். 8ஆம் பாவகம் மறைவு ஸ்தானம். இந்த மோஸ்ட்லி வந்து நம்ம பலன் சொல்கிறப்ப 6 8 12னாவே டக்குன்னு என்ன பண்ணிடுறோம், ஜோசியம் பார்க்க வரவங்கள்ட்ட பா இதெல்லாம் பிரச்சனையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவோம். என்றைக்குமே வந்து நமக்கு ஜாதகம் பார்க்க வரோம், அவனுக்கு பிரச்சனைனால தான் நம்மள்கிட்ட வரான். அவன்கிட்ட நல்ல விஷயத்தை தான் சொல்லணும், கெட்ட விஷயத்தை நம்ம மறைச்சிடணும். மறைச்சிடணும்னா என்ன, பொய் சொல்ல வேண்டாம், அவனுக்கு நல்ல விதமாக சொல்லி அனுப்பி விடணும். அப்போ 8ஆம் பாவகத்தில் சூரியன் இருந்தால் அந்த இடத்துல நல்ல விஷயம் இருக்குங்க, அதிர்ஷ்டம்னு இருக்குது. அரசாங்கத்து மூலமாக அவனுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் இடத்துல சூரியன் இருந்தால், இந்த சூரியன்கிற கிரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வீட்டுக்கு உரிமையாக கொடுத்துட்டாங்க நம்ம முன்னோர்கள், நம்ம அந்த ஜோதிடத்தை வரையறுத்தவங்க வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் இடத்துக்கு உள்ளவர், தந்தையை குறிக்கக்கூடியவர். அந்த இடத்துல காரக பாவக நாஸ்தி, அதாவது அந்த பாவகத்தை வந்து அந்த காரகம் வந்து அந்த கிரகம் வந்து கெடுத்துரும்.
அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகருக்கு அப்பா மூலியமாக வரக்கூடிய எதுவுமே கிடைக்காதுங்க. அந்த காரகம் வந்து அந்த பாவத்தில் போய் கெட்டு போயிடுது. பட் ஆனால் அவங்க அப்பா நல்லா இருப்பாரா, செல்வாக்கா இருப்பாரான்னா கண்டிப்பாக இருப்பார். அரசியல் அரசு சம்மந்தப்பட்ட இதில் நல்லா செல்வாக்கு மிக்கவராக இருப்பார். அந்த ஊரில் ஒரு பெரிய ஆளாக இருப்பார். என்ன ஜாதகருக்கு பயன் இல்லை, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. 10ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் நல்லதா கெட்டதா? 10இல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு இது இருக்குது நம்ம ஜோதிட இதில் விதி இருக்குது. இப்போ 10இல் வந்து சூரியன் இருந்தால் இவர் வந்து நல்ல கிரகமாக கெட்ட கிரகமாக, இவர் ரெண்டுமே கலந்தவர். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தொழில் நல்லாயிருக்கும். இவர் செய்யக்கூடிய தொழில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அரசு சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்ட் எடுக்கிறது, இது மாதிரி விஷயத்தில் தொழில் செஞ்சார்னா நல்லாயிருக்கும். சூரியன் 10இல் இருந்தால் தொழிலுக்கு நல்லது. அவர் வந்து பாதி அசுபர், அதனால் தைரியமாக சொல்லலாம். 11இல் சூரியன் இருந்தால் அரசாங்க சம்பந்தப்பட்டது மூலமாக லாபம் கிடைக்கும். 12இல் சூரியன் இருந்தால், 12ஆம் பாவத்தில் சூரியன் இருந்தால் அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க அவர் வரணும். அந்த ஜாதகர் 12இல் மட்டும் சூரியன் இருக்கிறவங்கள பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்கள முன்னிறுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. மோஸ்ட்லி 40-45 வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு வாழ்வு இருக்கும். ஆனால் நான் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். அவர் அப்போ என்ன பண்ணணும், தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு சம்பாதிச்சார்னா நல்லா செல்வாக்கு மிக்கவராக வருவார். இப்போ நான் சொன்ன இதெல்லாம் வந்து நல்லா நோட்ஸ் எடுத்துக்கங்க. நன்றி, வாழ்க வளமுடன். இந்த பிரபஞ்சத்திற்கும் பஞ்சபூதங்களுக்கும் என்னை குலதெய்வத்துக்கும் என்னை பெற்ற தாய் தந்தையருக்கும் என்னை கல்வியில் ஆரம்ப கல்வியிலிருந்து முதுமை கல்வி வரைக்கும் ஜோதிட கல்வி வரைக்கும் வழிநடத்தி இருக்கக்கூடிய எல்லா குருநாதர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். என் பேர் டி ராம்குமார், திருச்சிராப்பள்ளி. என்னோடய ஃபோன் நம்பர் 733 906 9004.
மிக அற்புதமாக பேசிய ராம்குமார் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு கௌரவிக்கும் விதமாக பாலமுருகேஷ் சார் பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க சார்.